நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்தோட படப்பிடிப்பு வந்து இப்போ ஜெய்ப்பூரில் நடந்துகிட்ருக்கு. அங்கே வந்து அமீர் கான் கூலி படத்தோட படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்காங்க. கூடவே superstar Rajinikanth அவர்களும் பங்கேற்றிருக்காங்க. தலைவரும் அமீர் கானும் நடிக்கக்கூடிய காட்சிகளை தான் அங்கே படமாக்கிட்டு இருக்காங்க. 10 நாள் அங்கே வந்து ஷூட்டிங் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் ஜெய்ப்பூர்லேருந்து தலைவரோட ஒரு ஸ்பெஷல் வீடியோ ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது தலைவர் எங்கே போனாலுமே தலைவரை தெரியாதவங்களே இருக்க முடியாது. ஜெய்ப்பூர்லையும் தலைவரை பார்த்தவுடன் தலைவருடன் புகைப்படம் எடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து தலைவருடன் செல்ஃபி எடுத்திருக்காங்க. அப்போ எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் வெளியாகி செம வைரல் ஆகிட்டுருக்கு. சமீபத்தில் தலைவரோட பிறந்த நாளைக்கு தலைவரோட ரசிகர்களுக்கு ட்ரீட் கொடுக்கும் விதமாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் கூலி படத்துலேருந்து ஒரு பாட்டோட ஒரு சின்ன ப்ரோமோவை வெளியிட்டிருந்தாங்க. அந்த பாட்டு வந்து இப்போவே பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்ப ஆரம்பிச்சிருக்கு. அந்த பாடலுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பே கிடச்சிருக்கு. எல்லாரும் ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாளுக்கு நாள் கூலி படத்துக்கு வந்து எதிர்பார்ப்பு எகிரிட்டே போகுது. கண்டிப்பாக தமிழ் சினிமாவோட முதல் 1000 கோடியாக கூலி திரைப்படம் தான் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது.